வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு MK Stalin அவர்கள் உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கார். அதாவது தன்னுடைய கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளர்களை ஒவ்வொருத்தரையாக 1 to 1 அப்படிங்கிற பேசிஸில் நேருக்கு நேராக ஒருவரை ஒருவராக சந்தித்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கிளைக்கழக மாவட்ட கழக செயலாளர்கள்ட்ட என்னென்ன பிரச்சனை இருக்குது, தொகுதி வாரியாக என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத 1 to 1 அப்படிங்கிற பேசிஸில் உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு தலைப்பை வைத்துக்கொண்டு அவர்கள் உரையாடியிருக்காங்க. தமிழகத்தில் பெயர்களுக்கு பஞ்சம் இல்லை. விடியல் பயணம், இன்னொன்று மகளிர் உரிமை தொகை அப்படின்னு பெயர்களுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு புதிய கட்சி தொண்டர்களிடம் உரையாடுற ஒரு முறையை முதல்வர் கொண்டு வந்திருக்கார். அந்த உடன்பிறப்பே வா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாவட்டத்துடைய தொகுதி பொறுப்பாளர்கள்லாம் பங்கேற்று பேசியிருக்காங்க. அதில் திருநெல்வேலி மாவட்டமும் சங்கரன்கோவில் பகுதி தொகுதியும் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதில் பேசிய முதல்வர் மிக கடுமையான வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் திமுக வெற்றி பெறவில்லை என்றால் மாவட்ட செயலாளர்களிருந்து அடிப்படை முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய கிளை கழக மாவட்ட வட்டம் ஒன்றிய செயலாளர்கள் எல்லாரையுமே நான் பதவியிலிருந்து தூக்கிடுவேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் திமுகவிற்கு ஒரு தொல்லையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கு தற்போதைய திமுக அரசும் விலக்கல்ல. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த திமுக கழக உடன்பிறப்புகளுடன் தமிழக முதல்வர் உரையாடியிருப்பது தமிழக அரசியலில் ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. மேலும் அவருடைய எச்சரிக்கை மிகப்பெரிய அளவில் கட்சி பணியாளர்கள்ட்ட கட்சி தொண்டர்கள்ட்ட ஒரு பேசுபொருளாக இருக்கு. நெல்லை திமுகவிற்கு தொல்லையா? 2026 திமுக நெல்லையை கைப்பற்றுமா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நெல்லை திமுகவிற்கு ஒரு தொல்லை அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் மேயராக இருந்த, இதற்கு முன்னால் மேயராக இருந்த சரவணன் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். தற்போதைய மேயராக மதிப்பிற்குரிய திரு கிட்டு அவர்கள் இருக்கிறார். அவர் சமீபத்தில் தான் பதவியேற்றார். திமுகவில் இருந்த மாமன்ற உறுப்பினர்களே முன்னாள் மேயர் சரவணனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தெல்லாம் நீர்த்து போக செய்த KN Nehru, Thangam Thennarasu போன்றவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி மாமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்ச காலத்துக்கு சரவணன் இருந்தார். பட் மீண்டும் அந்த அதிருப்தி முன்னாள் மேயர் சரவணன் மீது அதிகரிக்க தொடங்கும் போது வேற வழி இல்லாமல் கட்சி தலைமை தொண்டர்களுடைய மாமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைக்கு அடிபணிந்து சரவணனை பதவி விலக சொல்லிட்டாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டு அப்படிங்கிற ஒரு மேயர் இருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா பெயரளவில் ஒரு மேயராக இருக்கிறார். மேலும் கட்சியுடைய மேலிடம் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து ஆமோதித்து செய்கிறார் அப்படிங்கிற ஒரு அவர் மேல் ஒரு குற்றச்சாட்டு பொதுப்படையாக வைக்கப்படுகிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருநெல்வேலியில் திமுக வெற்றி பெறணும். ஏன்னா கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தற்போது பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டி பெற்று மிகப்பெரிய வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தற்போது மீண்டும் நெல்லை தொகுதியை வந்து திமுக குறி வச்சிருக்கு. ஸோ அப்போ திமுக மீண்டும் நெல்லை தொகுதியில் போட்டியிட போதா, மீண்டும் நெல்லை தொகுதியில் போட்டிட்டு அவங்களால வெற்றி பெற முடியுமா? ஏன்னா காங்கிரஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நெல்லை தொகுதியை மீண்டும் கேட்டு வாங்கணும் திமுக இருந்து, நெல்லை தொகுதியில் நமக்கு மிகப்பெரிய காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் நெல்லைக்கு குறி வைத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தற்போது ஆலங்குளத்துடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராமசுப்பு போன்றவர்கள்லாம் கட்சியுடைய தலைமைக்கு வந்து அழுத்தம் கொடுக்க துவங்கிவிட்டார்கள். ஸோ அப்போ கட்சி என்ன முடிவெடுக்க போகுது, திமுகவே போட்டியிட போதா இல்லை காங்கிரஸுக்கு கொடுக்க போதா அப்படிங்கிற விவாதம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பட் திமுக மீண்டும் நெல்லையில் போட்டியிட்டால் 2026 வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்ட மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த குலவணிகபுரம் ரயில்வே மேம்பாலம், அது எத்தனையோ பேர் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இதற்கு முன்னால் ஆவுடையப்பன் சபாநாயகராக இருந்தார் அம்பாசமுத்திரம் தொகுதியில். அவர் டெய்லி அந்த குலவணிகபுரம் அந்த ரயில்வே கிராசிங்கை கடந்து தான் அம்பாசமுத்திரம், நாகர்கோவில் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் செல்ல முடியும். அவரும் இருந்தார், அவராலையும் ஒன்றும் செய்ய முடியல. அப்பாவும் இருக்கிறார் தற்போதைய சபாநாயகர், அவரும் ஒன்றும் செய்யலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்பியாக திரு ராபர்ட் புரூஸ் காங்கிரஸை சேர்ந்தவர் வந்திருக்கார். அவரும் இதுவரைக்கும் ஒன்றும் செய்யலை. அந்த இடத்துல பாலம் வெட்டுவதற்கு, ஒரு பில்லர் அமைப்பதற்கு, ஒரு தூண் அமைப்பதற்கு ஒரு குழியை கூட தோண்டலை. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நேற்று வரைக்கும் நான் பார்த்தேன், நேற்று வரைக்கும் எந்த ஒரு குழியுமே அந்த குலவணிகபுரம் ரயில்வே கேட்டில் தோண்டலை. மிகப்பெரிய அளவில் வாகனங்கள் இரண்டு பக்கமும் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பக்கம் வரணும், பாளையங்கோட்டை வரணும், ஜங்ஷனுக்கு போகணும், ஜங்ஷன்லேருந்து நாகர்கோவில் போகணும், அம்பாசமுத்திரம், மேலப்பாளையம் போகிற பகுதிகளில் செல்லக்கூடிய வாகனங்கள்லாம் அணிவகுத்து நிற்கின்றன. இதில் மிகப்பெரிய அளவு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளிலிருந்து வீடுகளில் செல்லுகின்ற ஆட்டோக்கள், வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் அணிவகுத்து நிற்கிறது. இது வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, தலைவலியாக இருக்குது. பல முறை மக்கள் இதுக்காக வந்து மக்களுடைய தன்னார்வ அமைப்புகள்லாம் வந்து சமூக நல ஆர்வலர்கள்லாம் அரசுகிட்ட மணி கொடுத்தாங்க. பட் இன்னமும் அது கிடப்பில் தான் இருக்குது. ஸோ இது வந்து நெல்லை மாவட்ட மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலாக இருக்குது. மேலும் நெல்லையில் மிக முக்கியமான நெல்லை சந்திப்பு பகுதியில் அந்த சாக்கடைகள், கழிவுநீர் இதெல்லாம் வந்து சரியாக போகலை. இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவதி அந்த பகுதி, வர்த்தகம் நிறைந்த பகுதி, அந்த பகுதி மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கு.
16/10/2025 அன்னைக்கு மாலையில தான் மழை பெய்யும் போது போடுறேன். நேற்று ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு பாருங்க. இந்த ஓடை எப்படி நிரம்பி அந்த மட்டத்துக்கு வந்து பாருங்க. இந்த ஓடையை சரி செய்யற இடத்துல பொதுமக்கள் விழுந்துடாம இருக்கிறதுக்கு எவ்வளவு அழகா தடுப்பு வேலி போட்டிருக்காங்க பாருங்க. கல்லு குமிச்சு தகரத்தை சும்மா வச்சிருக்காங்களே. எத்தனை பள்ளி குழந்தைகள் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருது, எத்தனை முதியவர்கள் வராங்க. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ரோட்ல வெளில வந்து இந்த சமத்துக்கு, இந்த ஓடை சமத்துக்கு வந்தா உள்ள விழுந்து போறவன் என்னத்துக்காமா பாருங்க. இந்த ஓடைக்கு உள்ள உள்ள சிக்குனா என்னத்துக்காமா? இந்த ஓடை இப்படி போகுது. இதுல சரியான தடுப்பான்கள் எல்லா இடத்துலயும் பேரிகேட் வச்சு இரவு நேரங்களையும் ஒளிரக்கூடிய அந்த ஸ்டிக்கர்களை வச்சு ஒரு பாதுகாக்க ஒரு 2 காவல்துறை அதிகாரிகளை அதுக்கு நியமிச்சானா நல்லா இருக்கும். ஏன் இந்த மாநகராட்சி செய்ய முடியும்? ஒரு வேலை நடக்குன்னா அதுல யாரும் குழியில விழுந்துடக்கூடாதுங்கிற பாதுகாப்பு விஷயத்தை செய்யணுமா இல்லையா? செய்யல. மழை இந்த ஒரு நாள் பெஞ்சதுக்கே இங்க கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு ஓடை. ஓடைக்கு பாதுகாப்பு பாருங்க, சூப்பர். மாநகராட்சி அண்ணே எல்லாருக்கும் வணக்கண்ணே. ஓட்டு போட்ட எல்லாரும் குழியில விழுந்து சாகணுங்கிறத முடிவாயிட்டு போலுக்கு பாத்துக்கோங்கண்ணே. எல்லா ஓடையும் தூர்வாருங்க, ஆத்து பக்கத்துல ஓடையும் தூர்வாருங்க தயவு செய்து. நிறைய மழை பெஞ்சு மீண்டும் இந்த பஸ் ஸ்டாண்டு நீச்சல் குளமாக மாறக்கூடாது. அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கான நீச்சல் குளமாக மாற்றிருங்க பாதுகாப்பா, அது ரொம்ப சௌரியமா இருக்கும். இங்க எல்லா அதிகாரிகளும் என்ன செய்யறாங்கன்னா, தீபாவளி சமயத்துல உங்களுக்கே தெரியும் எல்லாரும் எங்க போவாங்கன்னு. ஓட்டு போட்டவங்க நம்ம மலையில தான் சாகணும். நடக்கட்டும், பார்ப்போம், காலங்கள் வரும். இறைவன் ஒருத்தன் மேல இருக்கிறான், நல்லது நடக்கும்.
மேலும் மிக முக்கிய அந்த நெல்லை சந்திப்பு அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது. அந்த நெல்லை பஸ் ஸ்டாண்டு சமீபத்தில் கூட மூடப்பட்டது. அதாவது சுற்றுச்சூழலில் வந்து சரியான அனுமதி பெறலை அப்படின்னு சமீபத்தில் மூடினாங்க. ஸோ இப்படி பல சிக்கல்கள் இந்த நெல்லை மாவட்டத்தில் இருக்குது. மேலும் மிகப்பெரிய அளவில் பாதாள சாக்கடைக்கான பணிகள்லாம் வந்து இந்த பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு பகுதியில் பண்ணாங்க. ஸோ அந்த பள்ளங்கள்லாம் சரிவர மூடப்படலை, சாலைகள் வந்து சீரமைக்கப்படலை, சாலைகள் வந்து மாநகராட்சிக்கே உண்டான ஒரு தரத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். பெயரளவில் தான் ஒரு மாநகராட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை நெல்லை பெற்றிருந்தாலும் மாநகராட்சிக்கு உண்டான எந்த வித ஒரு வசதி வாய்ப்புகளும் நெல்லை மாவட்டத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படி பல்வேறு சர்ச்சைகள் நெல்லை மாவட்டத்தில் இருக்குது. நெல்லை மக்களுக்கு திமுக மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு தேவையான அனுகூலமான விஷயங்களை மக்களுக்கு எந்த ஒரு வசதி வாய்ப்புகளையும் வந்து அதிகரித்து தரலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் நெல்லை தொகுதிக்கு நயினார் நாகேந்திரனும் குறிவைத்து அவரும் போட்டியிட போகிறார். அவருக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்குது. ஏன்னா அதிமுகவில் இருந்து அவர் நெல்லை மாவட்ட மக்கள்கிட்ட பிரசித்தி பெற்ற ஒரு நபர். தற்போது அவர் பாஜகவில் இருந்தாலும் அவருக்கு என்று ஒரு செல்வாக்கு இருக்குது. ஏன்னா நெல்லை மக்கள் அவரை வந்து பண்ணையார் அப்படின்னு ஒரு செல்ல பெயருடன் தான் அழைக்கிறார்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நெல்லையில் மீண்டும் போட்டியிட்டால் திமுக வெற்றி பெறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99% வாய்ப்பில்லை ராஜா. அதாவது நம்ம சீமான் பாணியில் சொல்லணும்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த கனிம வள கொள்ளை அது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக ராதாபுரம் பகுதிகளில் இந்த ஆவுடையானூர் பாவூர் சத்திரம் பக்கம் நடக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை, லாரிகளில் 10 டயர் 12 டயர் லாரிகளில் பிரம்மாண்டமான கற்கள் ஜல்லிக்கற்கள்லாம் எடுத்துட்டு கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. ஓப்பனாக சொன்னால் அதான் நடக்குது. டிரைவர்லாம் ஏசி போட்டு ஏதோ வால்வோ பஸ்ஸு ஓட்டிகிட்டு போன மாதிரி ஜம்முன்னு போகிறாங்க, கேரளாவுக்கு போகுது. நாளைக்கு நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு மலைகள், குன்றுகள், ஆறுகள், ஓடைகளெல்லாம் யூடியூப்பில் தான் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய கனிம வள கொள்ளை நெல்லை மக்களை திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சல் ஏற்பட்டிருக்கு. நெல்லை மக்களுக்கு திமுக மீது ஒரு கெட்ட பேரே அவங்களுக்கு ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய அளவில் இந்த கனிம வள கொள்ளை எல்லாருமே எதிர்த்து சமூக வலைதளங்களில் அதற்கான பதிவுகளை போட்டுட்டு வர்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக நெல்லை மாவட்டத்தில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இல்லை என்றால் மாவட்ட செயலாளர்கள் முதல் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள், வட்டம், சதுரம் எல்லா பதவியும் நான் புடிச்சுவேன், பறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்கிறாரு. ஸோ என்னதான் அங்கே நீங்கள் வித்தைகளை காமிச்சாலும் செயல்பாட்டு அளவில் மிகப்பெரிய அளவில் திட்டங்கள் எதுவும் கொண்டு வரப்படலை. வேலை வாய்ப்புக்காக இப்போவும் நெல்லை மாவட்ட மக்கள் சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர், திருப்பூர் போன்ற பகுதிகளுக்கு தான் படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக வெற்றி பெறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதில் மேல் பூனை தான். மிகப்பெரிய அளவில் விட்டமின் பா களத்தில் இறக்கிவிடப்பட்டால் முடிவுகள் மாறலாம். பட் ஆனால் மக்களுடைய மனநிலை திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.